ஒரு சிறுவன் கை நிறைய நாணயங்களுடன் ஒரு கடைக்குள் நுழைகிறான். அவற்றை கவுண்டரில் வைத்துவிட்டு கடவுள் என்ன விலை என்று கேட்கிறான். அந்த காசாளர் குழப்பத்துடன் அந்த சிறுவனை பார்க்கிறார். அந்த சிறுவன் மழலை குரலில், என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என் அப்பா தினமும் இரவில் அழுகிறார், கடவுளால் மட்டும்தான் அவரை காப்பாற்ற முடியும் என்று அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன் என்கிறான் சிறுவன். கடையில் இருந்த ஒரு மனிதர் முன்னோக்கி வந்து அந்த சிறுவனிடம், உன்னிடம் எவ்வளவு காசு இருக்கிறது என்று கேட்டார். என்னிடம் நூறு ரூபாய் உள்ளது என்றான். அந்த மனிதர் இது போதும் என்று சிரித்து அந்த சிறுவனையும் கூட்டிக் கொண்டு வெளியில் சென்று விட்டார். சில நாட்களுக்கு பிறகு அந்த சிறுவனின் தாயாருக்கு அறுவை சிகிச்சை முடிந்து குணமடைந்தார்கள். மருத்துவ செலவுக்கு உதவியவர் யார் என்று அந்த குடும்பம் அந்த மனிதரை தேடியது. அவரின் பெயர், விலாசம் எதையுமே குறிப்பிடாமல் ஒரு சிறு வாசகம் மட்டும் காகிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. கடவுள் நீங்கள் பேசியதை கேட்டார், உங்களுக்கு உதவ ஒருவரை அனுப்பினார் என்று.